siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம்.
இங்கே மனோஜ் எப்பயும் போல் தனக்கு பணம் தான் முக்கியம்னு குடும்பத்தை ஏமாத்துற மாதிரியே இந்த தடவையும் சந்தோஷ் டீலர் தனக்கு எந்த பணமும் தரலை, நீங்கள் என்னுடைய கடைக்காக வந்து நான் சொன்ன மாதிரிலாம் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு கூப்பிட்டு போய் அங்கே வீட்டில் உள்ள எல்லாருக்குமே இங்கே மனோஜ் ஏமாத்துன விஷயம் தெரிய வந்த உடனே எல்லாருமே மனோஜ் மேலே ரொம்ப கோவத்தில் இருக்காங்க. மறுபடியும் மறுபடியும் குடும்பத்தை பணத்துக்காக ஏமாத்தணும்னு நினைக்கிறானே இந்த மனோஜ்லாம் திருந்தவே மாட்டான் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை ரொம்பவே திட்டிகிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் விஜயா யோசிக்கிறாங்க, என்கிட்ட வெறும் 10,000 ரூபா பணத்தை கொடுத்துட்டு யாரும் பணம் கொடுக்கலமா, நானே விருப்பப்பட்டு தான் உன்கிட்ட பணம் கொடுக்குறேன்னு என்னையும் இந்த மனோஜ் ஏமாத்திட்டான். இவனை நம்பி அவன் கடைக்கு போனது பெரிய தப்பாக போச்சு, இதுக்கு காரணமே இந்த ரோஹிணியாக தான் இருந்திருப்பா போல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்க்க போனதுக்கப்புறமா ரொம்ப கோபமாக இருந்த விஜயா மனோஜையும் ரோஹிணியவும் தனியாக கூப்பிட்டு போய் பேசுகிறாங்க. உடனே மனோஜ் எப்பயும் போல, என்னம்மா நீங்களும் என் மேலே ரொம்ப கோபமாக இருக்கீங்களான்னு கேட்க, அதுக்குடனே விஜயாவும் வாயை மூடுடா, உன்னெல்லாம் நம்பின பாரு, ஏதோ உன்கிட்ட இருக்க 10,000 ரூபா பணத்தை என்கிட்ட கொடுத்த மாதிரி என்ன பேச்சு பேசி என்னையே நம்ப வச்சுட்ட. இன்னும் எவ்வளோதான் மனோஜ் நீ பொய் சொல்லி குடும்பத்தை ஏமாத்துவ? சந்தோஷ் கொடுத்த மாதிரியே அந்த பணத்தை வீட்டில் உள்ள எல்லாருக்குமே நீ கொடுத்துருந்தா எல்லாரும் சந்தோஷமா இருந்திருப்பாங்க. உனக்காக தானடா நீ சொன்ன மாதிரிலாம் நாங்கள் செஞ்சோம், ஆனால் நீ எங்களை ஏமாத்திட்டல. என்னம்மா ரோஹிணி, மனோஜ் தான் இப்படி செய்கிறானா, நீயும் அவனுக்கு சப்போர்ட் செஞ்சுக்கிட்டே இருக்கியே. இப்போ நீ பெரிய பார்லரோட ஓனராக இருக்கிறனா அதுக்கு காரணமே நான் தான். வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் எல்லாரையுமே எதிர்த்து யார்கிட்டையும் சொல்லாமல் வீட்டு பத்திரத்தை வச்சு உன்னை ஒரு பெரிய பார்லரோட ஓனராக்கியிருக்கேன். ஆனால் நீ அதெல்லாம் புரிஞ்சுக்காம இந்த மனோஜ் பேச்சை கேட்டுக்கிட்டு பணத்தை கொடுக்காம இருந்துட்டீங்கல்லன்னு சொல்ல, அதுக்கு ரோஹிணியும் இப்படி நடக்கக்கூடாதுன்னு தான் ஏற்கனவே மனோஜ் கிட்ட சொன்னேன், எல்லார்கிட்டையும் பணத்தை கொடுத்து நீங்கள் வந்து என்ன வேலை செய்யணும்னு சொல்லுங்கன்னுட்டு. ஆனால் மனோஜ் தான் பணம் மேலே இருக்கிற ஆசையில் இப்படி யார்கிட்டையுமே வந்து பணத்தையும் கொடுக்காம சந்தோஷ் பணம் கொடுக்கலன்னு வேற பொய் சொல்லிட்டாரு. இப்போ உங்கள் பையன் மனோஜால நான் தான் அவமானப்பட்டு நிற்கிறேன். அது எப்படி ஆண்டி நான் உங்களை போய் ஏமாத்துவேனா? இது வரைக்கும் நான் உங்ககிட்ட பொய் சொன்னது கூட கிடையாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் என்னையும் தப்பாக நினைக்கிறீங்க? மனோஜ் இப்படி செஞ்சதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்ருதியும் தான் வெளியில் வேலைக்கு போய் சம்பளம் வாங்குறாங்க, மீனாவும் தான் பூ வியாபாரம் செய்கிறாங்க. ஆனால் இவங்க யாராவது உங்களை மதித்து மாதம் மாதம் பணம் கொடுக்குறாங்களா? அப்படிலாம் இல்லைல்ல. ஆனால் நான் உங்களுக்கு பிடிச்ச மருமக, நீங்களே என்னை இந்த வீட்டுக்கு மருமகளாக கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க. உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கணுன்றக்காக எனக்கு பெருசாக லாபம் வரலனாலும் மாதம் மாதம் உங்களுக்கு 5000 10,000ன்னு கொடுத்துக்கிட்டு தானே இருக்கேன். என்னை பற்றி இன்னும் புரிஞ்சுக்காம இப்படி சந்தேகப்பட்டு பேசுகிறீங்களே, நான் எதுக்கு உங்கள் பையன் மனோஜ் கூட சேர்ந்துக்கிட்டு இப்படி திட்டம் போட்டு உங்களுக்கெல்லாம் பணம் கொடுக்காம ஏமாத்தணும் அப்படின்னு ரோஹிணி எதுவுமே தெரியாத மாதிரியும் விஜயாவை அவங்க ஏமாத்துனதே இல்லை அப்படின்ற மாதிரியும் பேசுகிறாங்க. உடனே மனோஜும், ஆமாம்மா இது என்னுடைய தப்பு தான், நீங்கள் ரோஹிணி மேலே கோவப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ரோஹிணி எல்லாருக்கும் பணத்தை கொடுக்கணும் அப்படின்னு தான் சொன்னா, நான் தான் இவங்களுக்கெல்லாம் எதுக்கு பணத்தை கொடுக்கணும், அதுவும் அந்த மீனா முத்துவுக்கெல்லாம் பணம் கொடுக்க எனக்கு பிடிக்கலம்மா, சொன்னால் அவங்க என் கடைக்காக வந்து இதெல்லாம் செஞ்சு கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு தான் நினச்சேன். ஆனாலும் மற்றவங்கள விட எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்குன்றதுனால தான் 10,000 ரூபா பணம் கொடுத்தேன். என்னம்மா நீங்களும் இப்படி பேசுகிறீங்க, என் மேலே உங்களுக்கு ரொம்ப கோவமாக வேற இருக்குது அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் எனக்கு புரியுது. ஆனாலும் மற்றவங்களுக்கு நீ பணம் கொடுக்குறியோ கொடுக்கலையோ எனக்கு நீ பணத்தை கொடுத்துருக்கணும்டா. அதில் உங்கள் ரெண்டு பேர் மேலேயும் எனக்கு கோவம் இருக்க தான் செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு விஜயா போயிடுறாங்க. உடனே ரோஹிணி மனோஜை ரொம்பவே திட்ட ஆரம்பிக்கிறாங்க. பாத்தியா மனோஜ், இதுக்கு தான் சொன்னேன், அங்கே சந்தோஷ் சார் கொடுத்த மாதிரியே எல்லாருக்கும் 50,000 ரூபா பணத்தை கொடுத்துடலாம், அவங்களும் சந்தோஷமாக வந்து நம்ம சொன்ன எல்லா வேலையும் செஞ்சு கொடுப்பாங்கன்னுட்டு. நீ என்னவோ பணம் தான் முக்கியம்னுட்டு பணத்தெல்லாம் தர வேண்டாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, இப்போ விஜயா அத்தை என்னடானா என் மேலே சந்தேகப்பட்டு நான் தான் உனக்கு திட்டம் போட்டு கொடுத்துருப்பேன், என்னால் தான் இந்த பணத்தை நீ எல்லாருக்கும் கொடுக்காம இருந்திருப்ப போல அப்படின்னு திட்டிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எனக்கு தேவையா? நீ செய்கிற ஒவ்வொரு செயலாலையும் வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடியும் நான் தான் அவமானப்பட்டு நிற்கிறேன். ஏன் எப்பயுமே அமைதியாக பேசுகிற ரவிக்கே கோவம் வந்துருச்சுன்னா நீ செஞ்சது பெரிய தப்பு தானே. முத்துவா இருக்கட்டும், ரவி, ஸ்ருதின்னு இனி யாரும் உன்னை மதிக்க போகிறதே கிடையாது. ஏன்னா பணம் தான் முக்கியம்னு இப்படி நீ செய்கிறல்ல. ஏற்கனவே அண்ணாமலை அங்கிளோட 27 லட்ச ரூபா பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டேன்னு சொல்லி உன் மேலே எல்லாம் கோவத்தில் இருக்காங்க. அந்த பணத்தையும் திருப்பி தர மாட்டேங்கிறேன்னு அப்பப்போ முத்துவும் அண்ணாமலை அங்கிளும் உன்னை திட்டிக்கிட்டே இருக்காங்க. இதில் இது வேற இப்படி வேற நீ செஞ்சு வச்சிருக்க, என்னன்னு உன்னை சொல்கிறது அப்படின்ற மாதிரி திட்டிட்டு அமைதியாகவே இருக்காங்க. இங்கே மனோஜுக்கு ஒன்றுமே புரியல. என்னதான் இவங்க பேசினாலும் பணம் நமக்கு வரணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் இப்படி எல்லாரும் அவமானப்படுத்திட்டாங்களே, இதில் நான் என்ன செய்யறது அப்படின்னு யோசிக்கிறாரு.
இங்கே பார்வதியோட வீட்டில் விஜயா வச்சுருந்த 2 லட்ச ரூபா பணம் காணும்னு உடனே இங்கே பார்வதியும் விஜயாவும் ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க. இங்கே உடனே பார்வதி, என்ன விஜயா என்ன பார்த்து முறைக்கிற? நான் எல்லாத்தையும் கவனமாக இந்த அலமாரியில் தான் வச்சேன், யார் எடுத்தாங்கன்னு தான் தெரியல அப்படின்னு எல்லா இடத்துலையும் தேடி பார்க்குறாங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, என்ன பார்வதி வச்ச பணம் எங்கே போகும்னு கேட்க, என்ன விஜயா என் மேலே சந்தேகப்பட்டு பேசுகிற மாதிரி இருக்குதே, நீ தான் என் வீட்டில் வந்து இங்கே டான்ஸ் கிளாஸ்லாம் எடுத்துகிட்ருக்க, அதுக்கே நீ எந்த பணமும் தரதில்லை, உன் பணம் எனக்கு எதுக்கு விஜயா, உனக்கு நான் என்றைக்கும் உதவி தான் செஞ்சுருக்கேனே தவிர்த்து நான் பணத்துக்கெலாம் ஆசைப்பட மாட்டேன்னு உனக்கு தெரியாதான்னு கேட்க, அதெல்லாம் இல்லை, உன் வீட்டில் இருந்த பணம் காணுமே அப்படின்னு தான் யோசிக்கிறேனே தவிர்த்து உன் மேலே நான் சந்தேகப்படுவேனா பார்வதி? ஆமாம், இந்த ரூமுக்கு மீனா தானே வந்தா, உன் துணியெல்லாம் எடுத்து மடிச்சு வச்சிருக்காளே, அப்போ மீனா இந்த பணத்தை எடுத்திருப்பாளோ அப்படின்னு சொல்ல, உடனே பார்வதி, கண்டிப்பாக இருக்காது, உன் வீட்டில் பொறுப்பான மருமகனா அது மீனா மட்டும்தான், பணத்துக்கு ஆசைப்படாமல் மீனாவும் முத்துவும் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு உழைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க. ஏன் விஜயா மறுபடியும் மறுபடியும் மீனாவுக்கு உன்னால் பிரச்சனை தான் வரும் போலயே அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் சந்தேகப்படாத விஜயா, பொறுமையாக இரு, பொறுமையாக யோசிச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்ல, உடனே விஜயாவும், என்ன பார்வதி இதில் யோசிக்க என்ன இருக்குது, அந்த மீனா குடும்பத்தை பற்றி தான் உனக்கு நல்லாவே தெரியும். இப்போ தான் அந்த மீனா வீட்டில் உள்ள சத்யாவோட பிரச்சனை ஒரு வழியாக முடிஞ்சதுன்னு பார்த்தா அதுக்கு முன்னாடி இந்த மீனா என் பணத்தை எடுத்துட்டால அவளை சும்மா விட மாட்டேன், ஒரேடியாக வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனாதான் அந்த மீனாவுக்கு என் அருமை என்னன்னு புரிய வரும். இப்படி வெளியில் போய் நல்லா வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயாவது பணம் இருந்தால் எடுத்து அதை அவ பயன்பாட்டுக்குன்னு எடுத்துக்கிறா, இந்த மீனாவையும் மீனா குடும்பத்தையும் சும்மா விடவே கூடாது அப்படின்னு சொல்லி கோவமாக கிளம்பிடுறாங்க. தன்னுடைய வீட்டுக்கு வந்த விஜயா எவ்வளோ கஷ்டப்பட்டு வக்கீல்கிட்ட பேசி 2 லட்ச ரூபா பணம் நான் வாங்கியிருந்தேன். அந்த முத்துவும் மீனாவும் 5 லட்ச ரூபா பணம் கொடுத்ததா தெரிஞ்சிருந்தா 4 லட்ச ரூபா பணம் வாங்கிட்டு தான் நான் வந்து அந்த கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கியிருப்பேன். ஏதோ கிடைச்ச பணம் வர வரைக்கும் போதும், நான் பணம் வாங்கின விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு பார்வதியோட வீட்டில் பணத்தை வச்சுருந்தா மீனா வந்த உடனே பணம் காணும்னா அவ தானே எடுத்துகிட்டு போயிருப்பா. வெளியில் போன மீனா இன்னைக்கு வீட்டுக்கு வரட்டும், அவளுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி தன்னுடைய வீட்டில் ரூமில் இருக்கிற விஜயா ரொம்ப கோவமாக இதை பற்றியே யோசனை பண்ணிகிட்டு இருக்காங்க. வெளியில் பூ வியாபாரம் எல்லாத்தையுமே முடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க மீனா. மீனா வந்த உடனே இங்கே விஜயா கிட்ட, அத்தை எப்போ வந்தீங்க? காஃபி போட்டு கொண்டு வந்து கொடுக்கட்டுமா, இல்லை ஜூஸ் கொண்டு வரட்டுமா அத்தை அப்படின்னு கேட்க, ஆமாம் காஃபி டீ ஜூஸுன்னு போட்டு கொடுத்து என்னை ஏமாற்றிக்கிட்டே இரு அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு மீனாவும், நான் என்னத்தை உங்களை ஏமாற்றிட்டேன், எதுக்காக இப்படி பேசுகிறீங்க? இப்போ தான் வெளியில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நானே வீட்டுக்கு வரேன், இருங்கத்த நான் கிச்சனில் இருக்க வேலையை போய் பார்க்குறேன்னு சொல்ல, என்ன நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு போயிட்டே இருக்க. ஆமாம் பார்வதியோட வீட்டுக்கு இன்னைக்கு நீ தானே வந்த, அவள் ரூமில் போய் துணியெல்லாம் மடித்து வச்சது நீ தானே, அங்கே இருந்த 2 லட்ச ரூபா பணத்தை காணும்னு பார்வதி சொன்னா, அந்த பணத்தை நீ தான் எடுத்திருப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதான் வீட்டில் வந்து உன்கிட்ட கேள்வி கேட்கலான்னு பார்த்தா என்னை பேச விடாமல் நீ பாட்டுக்கு உன் வேலையை பார்த்துட்டு இருக்க. முதல்ல பதில் சொல்லு, அந்த பணத்தை எதுக்காக எடுத்த, திருப்பி கொடு அந்த பணத்தை அப்படின்னு கேட்குறாங்க. அத்தை நான் எந்த பணத்தையும் பார்க்கல, அங்கே பார்வதி அத்தைக்கு உதவி செய்ய அந்த துணியெல்லாம் கொண்டு போய் அந்த ரூமில் வச்சது உண்மைதான். ஆனால் அதுக்காக நான் பணத்தை எடுத்தேன்னு நீங்கள் சொன்னால் அதை என்னால் ஏற்றுக்க முடியாது. நான் அப்படி செய்கிற ஆளும் இல்லத்த, தேவையில்லாமல் பேசாதீங்க, பணத்தை யார் எடுத்தாங்களோ அவங்க கிட்ட போய் கேளுங்க, என்கிட்ட இதை பற்றி கேட்காதீங்க அத்தைன்னு சொல்ல விஜயா ரொம்ப கோவமா, ஏய் நில்லு, என்ன பேசிக்கிட்டே போற, பணத்தை எடுத்துட்டு அதை மறைக்கலான்னு பார்த்தா உன்னை சும்மா விட்டுருவேனா, நீ ஏன் பேச மாட்ட, அந்த முத்து உனக்கு சப்போர்ட்டாக இருக்கிறதுனால என்னை அந்த ஸ்ருதி தான் எதிர்த்து பேசிட்டு இருந்தானா, இப்போ நீ வேற இவ்வளோ திமிரா பேச ஆரம்பிச்சிட்டல, எடுத்த பணத்தை கொடுக்குறியா இல்லையான்னு கேட்குறாங்க. நான் பணத்தை எடுக்கவும் இல்லை, நீங்கள் கேட்ட மாதிரி என்னால் அந்த பணத்தை கொடுக்கவும் முடியாதுன்னு சொல்ல, உன் தம்பியும் உன் குடும்பமும் இப்படி தானே என்னை ஏமாத்திட்டு இருந்தாங்க, அந்த வீடியோ வெளியில் வந்த உடனே தானே உன் குடும்பத்தோட லட்சணமே எனக்கு தெரிய வந்தது, நீ சொல்கிறத என்னால் எப்படி நம்ப முடியும், 2 லட்ச ரூபா பணம் என்கிட்ட வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மீனாவும், அத்தை உண்மையை தான் சொல்கிறேன், அந்த பணத்தை நான் எடுக்கலத்தன்னு சொல்ல, வீட்டில் யாரும் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்ட விஜயா இங்கே மீனாவை பலார் பலார்னு வச்சு, இந்த வீட்டில் அப்போ நீ இருக்கவே இருக்காத, என்னை ஏமாற்றணும் அந்த பணத்தை எடுக்கணும்னு நினச்சதுக்கப்புறமா உன் தம்பியை நான் சும்மா விட்ட மாதிரியே உன்னையும் சும்மா விட்டுருவேன்னு நினைக்கிறியா, வெளியில் போ அப்படின்னு அழுதுகிட்டே இருந்த அங்கே மீனாவை பேச விடாமல் பலார் பலார்னு வச்சு வெளியில் அனுப்பிடுறாங்க. இனி நீ இந்த வீட்டுக்கு வரவே கூடாது அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் அண்ணாமலை வீட்டுக்கு வந்த உடனே மீனா தண்ணி எடுத்துட்டு வாமா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜயா தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. என்ன விஜயா, மீனா இன்னுமா வீட்டுக்கு வரல, நீ தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறியே, எதுவும் கேட்டாலே எனக்கு எந்த உதவியும் செய்ய மாட்டேன், எனக்குன்னு எந்த வேலையும் செய்ய மாட்டேன், இப்போ என்ன நீ வந்திருக்கேன்னு கேட்க, ஏங்க அந்த மீனா தான் வீட்டு வேலையை செய்வாளோ, நான்லாம் செய்ய மாட்டேனா, அவன் மீனா அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நடந்துச்சு, எதுக்காக திடீர்னு அம்மா வீட்டுக்கு போயிருக்கா மீனான்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லைங்க, இன்னைக்கு பார்வதி வீட்டுக்கு மீனா வந்திருந்தா. வந்து ஏதோ உதவி செய்கிறேன்னு சொல்லி பார்வதியோட துணியெல்லாம் மடித்து வைக்கிறேன்னுட்டு ரூமில் இருந்த பார்வதியோட 2 லட்ச ரூபா பணத்தை எடுத்திருக்காங்க. அதை எப்படி சும்மா விட முடியும்? பார்வதி எவ்வளோ கஷ்டப்பட்டு தனியாக அந்த வீட்டில் இருக்கா, மீனா இப்படி செஞ்சதால் மீனாவை வெளுத்து வாங்கி அவங்க அம்மா வீட்டுக்கே அனுப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன விஜயா இதெல்லாம் செஞ்சுருக்க? முத்துவும் நானும் வீட்டில் இல்லைன்னு தெரிஞ்சு தேவையில்லாமல் செய்கிற மீனாவும் முத்துவும் இந்த வீட்டில் இருக்கிறது பிடிக்காம ஒவ்வொரு பிரச்சனையாக செஞ்சு அவங்கள வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு பார்க்குறே தவிர்த்து மீனாவை பற்றி உனக்கு தெரியாதா? மீனா யார் பணத்து மேலே ஆசைப்பட மாட்டாளே, அப்புறம் எதுக்கு நீ வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பியிருக்க? யார் வந்து அந்த பணத்தை எடுத்தாங்கன்னு கண்டுபிடிக்கிறத விட்டது தப்பே செய்யாத மீனாவை இப்படி நீ செஞ்சது பெரிய தப்பு. முதல்ல நீயே போய் மீனா கிட்ட மன்னிப்பு கேட்டு கூட்டிகிட்டு வர அப்படின்னு சொல்கிறாரு. நான் எதுக்குங்க செய்யணும்? அந்த பார்வதியோட வீட்டுக்கு வேற யாருமே வரதில்லை. நான், பார்வதி, இந்த மீனா 3 பேர் தான் இருந்தோம். பார்வதியோட பணத்தை நான் எடுக்கல, அப்போ வேற யார் எடுத்திருப்பா? மீனா தானே எடுத்திருப்பா. ஏங்க மீனா குடும்பத்தையே நீங்கள் நம்புனீங்க. மீனா குடும்பத்துக்கு உதவி செய்ய அந்த மீனாவையே நம்ம வீட்டுக்கு மருமகளாகவும் கூட்டிகிட்டு வந்தீங்க. முத்துவுக்கு கல்யாணம் செஞ்சு வச்சிங்க. இதெல்லாம் வேண்டான்னு எவ்வளவோ சொன்னேன், நீங்கள் கேட்கல. ஆனால் மீனாவோட தம்பி ஏன் 1 லட்ச ரூபா பணத்தை எடுத்துகிட்டு போய் நம்ம குடும்பத்தை ஏமாத்தினா அவமானப்படுத்தினா? அதே மாதிரி தாங்க இந்த மீனாவையும் நீங்கள் ரொம்ப நம்பாதீங்க. அவள் சரி கிடையாது, அவள் தான் இந்த பணத்தை எடுத்திருப்பான்னு எனக்கு நல்ல நம்பிக்கை இருக்குங்க. நான் நம்புகிறேன். அதனால தான் அவளை அவங்க அம்மா வீட்டுக்கே அனுப்பி வச்சுட்டேன். ஏற்கனவே அவளோட தம்பி செஞ்ச வேலைக்கே அந்த மீனா வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொன்னேன். இப்போ மறுபடியும் பணத்தை எடுத்திருக்கானா அவளுக்கு எவ்வளோ திமிரு இருக்குங்க. அந்த மாடியில் வீடு கட்டுறதுக்காக தான் இப்படி யாருடைய பணத்தையாவது எடுத்து பணத்தை சேர்த்து வைக்கணும்னு இந்த மீனா யோசிக்கிறா போல. இனி யார் சொன்னாலும் அந்த மீனா இந்த வீட்டுக்கு வரவே கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே அண்ணாமலைக்கு ரொம்பவே கோபம் வருது. விஜயாவை பார்க்கவே அவருக்கு பிடிக்கல. இங்கே என்ன சொன்னாலும் இந்த விஜயா திருந்த மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே விஜயா கொடுத்த தண்ணியை வாங்கி குடிக்காம கோவமாக வெளியில் கிளம்பிடுறாரு அண்ணாமலை. வெளியில் போன அண்ணாமலை உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக உடனே பார்வதியோட வீட்டுக்கு கிளம்பி போறாரு. அண்ணாமலை வரதை பார்த்த பார்வதியும், என்ன அண்ணாமலை அண்ணன் என்ன தேடி வந்திருக்காரு, என்னன்னு தெரியலையே, விஜயாவால் அங்கே வீட்டில் என்ன பிரச்சனை நடந்ததுன்னு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அண்ணாமலை உள்ளே வராரு. இங்கே வந்து பார்வதியும் கேட்குறாங்க, என்னென்ன என்ன தேடி வந்திருக்கிறீங்க, எதுவும் வீட்டில் பிரச்சனையா அப்படின்னு கேட்க, அதுக்கு அண்ணாமலையும் எனக்கு ஒரு உண்மை தெரியணும், அதை பற்றி உங்ககிட்ட கேட்டு பேசிட்டு போகலாமேந்தாமா வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்குடனே பார்வதி, எதை பற்றி பேச வந்திருக்கீங்க? என் வீட்டில் காணாமல் போன அந்த 2 லட்ச ரூபா பணத்தை பற்றி தான் கேட்க வந்தீங்களான்னு கேட்க, சரியாக சொன்னம்மா, அந்த பணம் காணோன்னு உடனே விஜயா ரொம்ப கோவமாக வீட்டுக்கு வந்து மீனா தான் இது எல்லாத்துக்கும் காரணம்னு மீனாவை வீட்டில் யாரும் இல்லாதப்ப நல்லா திட்டியிருக்கா. திட்டினது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டில் நீ இருக்கவே கூடாது, நீ தான் பணத்தை எடுத்திருக்க, பணத்தை திருப்பி தந்தே ஆகணும்னு சொல்லி மீனாவை வெளுத்து வாங்கி அவங்க அம்மா வீட்டுக்கே அனுப்பிட்டா போல. இப்போ நான் வந்ததுக்கப்புறமா தான் எனக்கு தெரியும், இன்னும் முத்துவுக்கெல்லாம் தெரிஞ்சால் என்ன பிரச்சனையாக போதோ தெரியல. ஆமாம், அந்த உன் வீட்டில் இருந்து 2 லட்ச ரூபா பணம் காணோன்னு விஜயா சொல்கிறது எல்லாமே உண்மைதானா அப்படின்னு கேட்குறாரு.
அதுக்குடனே பார்வதியும், ஆமாண்ணே, என் அலமாரியில் வச்சுருந்த 2 லட்ச ரூபா பணம் காணும் தான். நேற்று வரைக்கும் என் பணம் அங்கேயே தான் இருந்தது. வீட்டுக்கு பெருசாக யாரும் வரதில்லை, எனக்கும் அவ்வளோ சொந்தக்காரங்க இல்லை, என்னை பார்க்கறதுக்கு என் பசங்களே வரமாட்டாங்க. அப்படி இருக்கும்போது விஜயாவும் நானும் மட்டும்தான் இந்த வீட்டில் இருக்கோம். இங்கே அப்பப்போ மீனா ரோஹிணின்னு யாராவது வந்துட்டு போவாங்க. மீனா சாப்பாடு கொடுக்க வந்தா அப்படியே எங்ககிட்ட பேசிட்டு தான் போனா. ஆனால் மீனா அந்த பணத்தை எடுத்திருப்பான்னுட்டு நான் நம்பலை, சந்தேகப்படவும் இல்லை. ஆனால் விஜயா தான் அந்த பணத்தை எடுத்தது மீனா தான்னு சந்தேகப்பட்டு ரொம்ப கோவமாக வீட்டுக்கு கிளம்பி வந்தா. விஜயா பெரிய பிரச்சனை செய்வான்னு எனக்கு அப்போவே தெரியும் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை கிட்ட சொல்கிறாங்க. உடனே அண்ணாமலையும் பார்வதி கிட்ட, உனக்கே தெரியும் மீனாவோட குணம் என்னன்னுட்டு. மீனா எவ்வளோ பொறுமையாக வீட்டில் உள்ள எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சமாளித்து நல்லபடியாக வீட்டு வேலை பார்க்கறது மட்டும் இல்லாமல் அவளுக்கு தெரிஞ்ச அந்த பூ வியாபாரத்தையும் செஞ்சு முத்துவுக்கு எப்பயுமே நல்ல ஒரு துணையாக இருக்கா. மீனா பணத்து மேலே ஆசைப்படுற பொண்ணா உனக்கு தெரியாதான்னு கேட்க, எனக்கு மீனாவோட நல்ல குணம் தான் தெரியுமே, யாரும் ஒரு கஷ்டம்னு சொன்னால் உடனே உதவி செய்வா. இப்படி அடுத்தவங்களோட பணத்து மேலே ஆசைப்படுற பொண்ணு இல்லை மீனா. எனக்கு மீனாவை பற்றி தெரிஞ்ச அளவு கூட விஜயாவுக்கு தெரியலையே, வேற என்ன செய்யறது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஒன்று கேட்குறேன், தப்பாக நினைக்காத பார்வதி, அந்த பணம் உன்னுடைய பணம் தானா அப்படின்னு அண்ணாமலை கேட்க, இங்கே பார்வதி பதில் பேசாமல் திரு திருன்னு முழிக்கிறாங்க. அதுதான் என் பணம் இல்லையே, விஜயாவோட பணமாச்சே, அதனால தானே விஜயாவுக்கு இவ்வளோ கோவம் வருது அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிக்கிட்டு பதில் பேசாமல் இருக்காங்க. அதுக்கு உடனே அண்ணாமலையும், இல்லை பார்வதி, ஏன் கேட்குறேன்னா அது உன்னுடைய பணமாக இருந்தால் நீ தானே இவ்வளோ வந்து கோவப்படணும். இங்கே அப்படியே மீனா தப்பு பண்ணியிருந்தா நீ தானே மீனாவை வந்து கேள்வி கேட்டிருக்கணும், இல்லை நீ தான் போயிட்டு பணம் காணும்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும். ஆனால் நீ அதை பற்றி யோசிக்காமல் அமைதியாக இருக்கும்போது இங்கே விஜயாவுக்கு ஏன் இவ்வளோ கோவம் வருதுன்றது தான் எனக்கு ஒன்றுமே புரியல. உண்மையாகவே உன்னுடைய 2 லட்ச ரூபா பணம் காணும்னா நீ இப்படி பொறுமையாக பேசிகிட்டு இருக்க மாட்ட. அடுத்தது என்ன செய்யலான்னு யோசனை பண்ணியிருப்ப. ஏதாவது உதவி வேணும்னு கேட்டு கண்டிப்பாக பார்வதியை தேடி வீட்டுக்கு வந்திருப்ப. ஆனால் நீ எதுவுமே செய்யாமல் இங்கே விஜயா ஏதோ அவ பணம் தான் காணாமல் போன மாதிரி அவ்வளோ கோவப்பட்டுட்ருக்கா, அவ்வளோ பிரச்சனை செஞ்சிட்ருக்கா வீட்டில். எனக்கு அதில் தான் சந்தேகம் வருது, அது உன்னுடைய பணமா இல்லை விஜயாவோட பணமா அப்படின்னு கேள்வி கேட்குறாரு அண்ணாமலை. உடனே இங்கே பார்வதியும் விஜயா இப்படி பேசின பேச்சிலேயே இங்கே அண்ணாமலை அண்ணனுக்கு விஜயா மேலே சந்தேகம் வந்துருச்சு. இனியும் உண்மையை மறைச்சி ஒரு பிரயோஜனமும் இல்லை, தப்பே செய்யாத மீனாவை வேற இந்த விஜயா வீட்டை விட்டு வெளியில் அனுப்பியிருக்கா, அவ செஞ்சது பெரிய தப்பு தான். அதனால இந்த பணம் என்னுடைய பணம் இல்லை, விஜயாவோட பணம் தான், அதுவும் வக்கீல் தான் கொடுத்தாரு அப்படின்ற உண்மையை அண்ணாமலை அண்ணங்கிட்ட சொன்னால் மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும் அப்படின்னு நினச்ச பார்வதியும் இங்கே அண்ணாமலை கிட்ட உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பார்வதி அண்ணாமலை கிட்ட, நீங்கள் சந்தேகப்பட்டது சரிதான், இனியும் உண்மையை மறைச்சி எந்த பிரயோஜனமும் இல்லை. மீனாவையே இந்த விஜயா வீட்டை விட்டு வெளியில் அனுப்பியிருக்கா, அவ செஞ்சது பெரிய தப்பு தான் அண்ணன். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருந்தது என்னுடைய பணம் இல்லை, அந்த 2 லட்ச ரூபாயும் இங்கே விஜயாவோட பணம் தான் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட அண்ணாமலை ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாரு. என்னம்மா பார்வதி இப்படி சொல்கிற, அங்கே விஜயா கிளாஸ் எடுக்கிறதுனால அவளுக்கு இவ்வளோ பணம் வருமா என்ன? இந்த டான்ஸ் கிளாஸ் மூலமாக விஜயா சம்பாதிக்க ஆரம்பிச்சது தெரியும், ஆனால் அவகிட்ட இவ்வளோ பணம் இருக்க வாய்ப்பே இல்லையேம்மா, இவளுக்கு எப்படி இவ்வளோ பணம் கிடைச்சது அப்படின்னு கேட்குறாங்க.
அது ஒன்றும் இல்லைண்ணே, டான்ஸ் கிளாஸ் மூலமாக ஒன்றும் விஜயாவுக்கு இவ்வளோ பணம்லாம் கிடைக்கவே இல்லை. இதை உங்ககிட்ட சொன்னால் பெரிய பிரச்சனை வந்துருமோன்னு வேற பயமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, அதுக்கு அண்ணாமலையும் பயப்படாமல் என்கிட்ட சொல்லு, மறுபடியும் மீனாவை நான் அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. மீனாவுக்காக இந்த உண்மையை சொல்லி தான் ஆகணும்னு சொல்லிட்டு அந்த மீனாவோட தம்பி ஏற்கனவே விஜயாவோட 1 லட்ச ரூபா பணத்தை எடுத்ததா விஜயா பெரிய பிரச்சனை செஞ்சு சத்யா மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க மாட்டேன்னு ரொம்பவே அடம்பிடிச்சிட்டு இருந்தால. இங்கே மீனாவும் முத்துவும் அங்கே வக்கீல்கிட்ட 5 லட்ச ரூபா பணத்தை கொடுத்து தான் இந்த பிரச்சனைக்கே ஒரு முற்றுப்புள்ளி வச்சாங்க. அந்த வக்கீல் அவர் மீனா முத்துக்கிட்ட 5 லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு விஜயா கிட்ட வந்து பேசினார். நீங்கள் எவ்வளோ பணம் வேணாலும் கேளுங்க, ஆனால் இந்த நீங்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிடணும்னு சொல்ல உடனே விஜயாவும் வக்கீல்கிட்ட 2 லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு தான் சத்யா மேலே கொடுத்த அந்த கம்ப்ளைண்ட்டையே வாபஸ் வாங்கினா. இந்த விஷயம் என் வீட்டில் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு வேற வக்கீல்கிட்ட சொல்லி அனுப்பிட்டா. மீனா முத்து ஏற்பாடு செஞ்ச அந்த வக்கீல்கிட்ட 2 லட்ச ரூபா பணத்தை வாங்கின விஜயாவும் நீங்கள்லாம் ஆசைப்பட்ட மாதிரியே சத்யா மேலே கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிட்டு இந்த பணத்தை மறுபடியும் வீட்டுக்கு கொண்டு வந்தால் நீங்கள் எல்லாரும் கண்டுபிடிச்சிருவீங்க, கேள்வி கேட்க ஆரம்பித்து பெரிய பிரச்சனை வந்துருன்றதால இந்த பணத்தை என் வீட்டிலையே வச்சுட்டு போனால் நானும் அதை நல்லா கவனமாக அலமாரியில் வச்சுருந்தேன். ஆனால் எப்படி காணாமல் போச்சுன்னு தெரியல. அந்த பணம் என்னுடைய பணம் இல்லை, விஜயாவோட பணம் தான். அதனால தான் விஜயாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. மீனா தான் அந்த பணத்தை எடுத்திருப்பா அப்படின்னு சந்தேகப்பட்டு எடுத்த பணத்தை மீனா கிட்டேருந்து வாங்கிடணும் அப்படின்னு கோவத்தில் இப்படியெல்லாம் செஞ்சிருக்கா போல அப்படின்னு பார்வதி நடந்த எல்லா உண்மையவும் இங்கே அண்ணாமலை கிட்ட சொல்லிடுறாங்க. இதை கேட்ட அண்ணாமலைக்கு விஜயா மேலே அவ்வளோ கோவம் வருது. மீனாவும் முத்துவும் அவ்வளோ கஷ்டப்பட்டு வக்கீலுக்கு கொடுக்க பணம் இல்லாமல் அவங்க உண்டியலில் சேர்த்து வச்ச பணம், வெளியில் கடன் வாங்கின பணம்னுட்டு என்கிட்ட கூட நான் தந்த பணத்தை வாங்க மாட்டேன்னு சொல்லி நான் வந்து அவ்வளோ சொல்லி அந்த பணத்தை கொடுக்க போய் பணத்தை எப்படியோ ஏற்பாடு பண்ணி வக்கீல்கிட்ட கொடுத்தாங்க. ஆனால் அந்த வக்கீல் கொடுத்த பணத்தை வாங்கிக்கிட்டு இப்படி ஏதோ மனசு மாறி அந்த கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கின மாதிரி என்ன பேச்சு பேசினா இவ்வளோ பெரிய வேலையை செஞ்சுருக்கா. அடுத்தவங்களை ஏமாற்றி வாங்கின பணம் இந்த விஜயா கிட்ட என்ன நிரந்தரமாக இருக்கவா போகுது? அதனால தான் கிடைச்ச பணம் இல்லாமல் போயிருச்சு. அதுவும் மீனா தான் எடுத்திருப்பான்னு சொல்லி சந்தேகப்பட்டு வீட்டை விட்டு வெளியில் அனுப்பியிருக்கா. இன்னைக்கு இருக்க இந்த விஜயாவுக்கு. அது மட்டும் இல்லாமல் வக்கீல்கிட்ட பணம் வாங்கின விஷயத்த என்கிட்ட கூட சொல்லாமல் மறைச்சிட்டால. இந்த விஜயாவையும் மனோஜையும் நம்பி நம்பி நான் ஏமாந்து தான் போய் நிற்கிறேம்மா பார்வதி. எனக்கு நல்லாவே தெரியும் இந்த பிரச்சனைக்கு முழு காரணமும் இந்த விஜயாவாக தான் இருப்பான்னுட்டு. அவள் பேசின பேச்சை வச்சே விஜயா மேலே எனக்கு ரொம்ப வந்து சந்தேகம் வந்துருச்சு. அதனால தான் என்ன உண்மைன்னு உன்கிட்ட கேட்டு தெரிஞ்சுட்டு போகலாமேன்னு தான் வந்தேன். இப்போ எனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு. இனி அந்த விஜயாவுக்கு இருக்குது. வெளியில் வீட்டை விட்டு போக சொன்ன அந்த மீனாவை அவங்க வீட்டில் போயிட்டு மன்னிப்பு கேட்டு இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாதான் விஜயா இந்த வீட்டில் என் மனைவியாக இருக்க முடியுமே தவிர்த்து இவ்வளோ ஏமாற்றி பணத்தை வாங்கிக்கிட்டு அந்த உண்மையவும் என்கிட்ட சொல்லாமல் மறைச்ச விஜயாவை நான் சும்மா விடவே மாட்டேமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பார்வதியும் அண்ணன் மீனா மேலே எந்த தப்புமே இருக்காது, எனக்கு வந்து நம்பிக்கை இருக்குது. அப்படி இருக்கும்போது விஜயாவுக்கு நீங்கள் சொல்லி புரிய வைங்க. நான் தான் இந்த உண்மையெல்லாம் சொன்னேன்னுட்டு நீங்கள் விஜயா கிட்ட சொல்லிடாதீங்க, அப்புறம் விஜயா என் மேலே ரொம்ப கோவப்படுவா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், ஒரு வழியாக எனக்கு ஓ மூலமாக உண்மை தெரிஞ்சிருச்சு, அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக அண்ணாமலை வீட்டுக்கு கிளம்புறாரு. அந்த சமயம் முத்துவும் வீட்டுக்கு வந்துட்டு இங்கே மீனாவை எல்லா ரூம்லேயும் தேடி பார்க்குறாரு, கிச்சனில் போய் பார்க்குறாரு. மீனா இல்லைன்ன உடனே இங்கே வந்து ஸ்ருதி கிட்ட கேட்குறாங்க, என்ன பலகுரலே மீனாவை காணோம், வீட்டில் எல்லாரும் வந்துட்டாங்க, ஏதாவது பிரச்சனையா என்ன, இல்லை மீனா வெளியில் வேலைக்கு எங்கேயும் போயிருக்காளா அப்படின்னு கேட்க, அதுக்கு ஒன்றுமே தெரியாத மாதிரி விஜயா அவள் வெளியில் போனால் யார்கிட்டையும் சொல்லிட்டு போகிறாளா, இல்லை வீட்டுக்கு வந்து தான் எதுவும் வேலையெல்லாம் செய்கிறாளா, அவளுக்கு அவள் வேலை மட்டும்தான் முக்கியம், அவங்க அம்மா வீட்டுக்கு எங்கேயாவது போயிருப்பா, அவளை பற்றிலாம் எதுவும் கேட்டுட்ருக்காத, நீ உன் வேலையை பாருன்னு சொல்லிடுறாங்க. அது எப்படி மீனா என் பொண்டாட்டி, அவளை பற்றி நான் கேட்கக்கூடாதுன்னு நீங்கள் எதுக்கு சொல்கிறீங்க, உங்கள் வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு முத்து அங்கே வந்து தன்னுடைய ரூமுக்கு போயிடுறாரு. வீட்டுக்கு வந்து அண்ணாமலை விஜயா ரோஹிணி கிட்ட ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. எப்படியோ அந்த மீனா மேலே இருந்த கோவத்தில் அவளை வெளுத்து வாங்கி பலார் பலார்னு வச்சு வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிட்டேன். இந்த முத்துவுக்கு என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியாது, தெரிய வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது வந்த அண்ணாமலை இங்கே விஜயா கிட்ட என்ன ஏதுன்னு கூட கேட்காம இங்கே வந்து, நீ திருந்தவே மாட்டியா விஜயா, நீ திருந்தவன்னு ஒவ்வொரு நாளும் நான் பார்த்துட்டு இருந்தேன், ஆனால் நீ திருந்துற மாதிரியே தெரியல அப்படின்னு சொல்லி விஜயாவை பலார் பலார்னு வைக்கிறாரு, வெளுத்து வாங்குறாரு. இங்கே விஜயா, என்னங்க நீங்கள் எந்த கோவத்தில் வெளியில் போனீங்க, இப்போ மறுபடியும் வந்து இப்படி எதுக்குங்க என்ன வந்து திட்டிகிட்டு இருக்கீங்க, எதுக்கு என்ன வெளுத்து வாங்குறீங்க, அப்படி நான் என்னங்க பெரிய தப்பு பண்ணிட்டேன், எல்லாத்துக்கும் காரணம் அந்த மீனா தானே அப்படின்னு சொல்கிறாங்க. வாயை மூடு, மீனாவை பற்றியோ மீனா குடும்பத்தை பற்றியோ பேச உனக்கு எந்த தகுதியும் இல்லை, நீ மட்டும் என்ன ரொம்ப நல்ல வேலை செஞ்சு வச்சிருக்கியா, எனக்கு தெரியாமல் எந்த வேலையெல்லாம் செஞ்சுருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், வக்கீல்கிட்ட நீ பணம் வாங்கினியா இல்லையா அப்படின்னு கேட்கும்போது தலை குனிஞ்சு நிற்கிறாங்க விஜயா. பதில் பேச முடியாமல் திரு திருன்னு முழிக்கிறாங்க விஜயா. இங்கே ரோஹிணி யோசிக்கிறாங்க, ஏற்கனவே விஜயாத்தை அந்த மீனா முத்து ஏற்பாடு செஞ்ச வக்கீல்கிட்ட 2 லட்ச ரூபா பணம் வாங்கினது அண்ணாமலை அங்கிளுக்கு தெரிஞ்சிருச்சு போல. அந்த கோவத்தில் தான் வந்து இங்கே விஜயாத்தை கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. வசமாக மாட்டிக்கிட்டாங்க விஜயாத்தை அப்படின்னு சொல்லி ஓரமாக நின்று எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க ரோஹிணி. உடனே ஸ்ருதி, ரவி, முத்துன்னு எல்லாருமே அங்கே வந்துடுறாங்க. உடனே முத்து, அப்பா என்னப்பா என்னப்பா பிரச்சனை, எதுக்குப்பா அம்மாவை இப்படி திட்டிட்டு இருக்கீங்க, விடுங்கப்பா அப்படின்னு சொல்லும்போது, நீ சும்மா இருடா, இவளை இப்படியே எல்லாத்துலேயும் நான் பொறுமையாக போக போக இந்த விஜயா செய்ய வேண்டாத வேலையெல்லாம் செஞ்சு மீனாவை வீட்டை விட்டே வெளியில் அனுப்பியிருக்கா. உங்கள் யார்கிட்டையும் சொல்லாமல் இப்போ வரைக்கும் அமைதியாக வேற இருக்கா பாரு. இவ என்ன வேலை செஞ்சிருக்கா தெரியுமா முத்து, நீ ஏற்கனவே அந்த சத்யாவை வெளியில் கொண்டு வரதுக்கும் சத்யாவுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு ஒரு வக்கீலை ஏற்பாடு செஞ்சு கஷ்டப்பட்டு 5 லட்ச ரூபா பணத்தை அவருக்கு கொடுத்துருக்க. அந்த வக்கீல்கிட்ட 2 லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு தான் சத்யா மேலே தான் கொடுத்த கம்ப்ளைண்ட் இந்த விஜயா தான் கொடுத்த கம்ப்ளைண்ட்டையே வாபஸ் வாங்கியிருக்கா. ஏனவோ இவன் மனசு மாறி என் பேச்சை கேட்டு இப்படியெல்லாம் செஞ்சுட்டு தான் நீங்கள் எல்லாரும் நம்பிட்டு இருந்தீங்கல்ல, இந்த விஜயா நம்ம குடும்பத்தையே எப்படி ஏமாத்திருக்கா பாரு.
தான் பையன் எவ்வளோ கஷ்டப்படுறானேன்னு கொஞ்சம் கூட யோசிக்காம அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு இப்படி ஒரு வேலை செஞ்சிருக்கா. இதெல்லாம் சம்மந்தி குடும்பத்துக்கு தெரிஞ்சா நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க அப்படின்ற எண்ணமே இல்லாமல் இருக்கா இந்த விஜயா. இதில் மீனா தான் அந்த பணத்தை எடுத்தா பார்வதி வீட்டில் வச்ச அந்த 2 லட்ச ரூபா பணத்தை காணும்னு சொல்லி மீனாவை திட்டி அவமானப்படுத்தி வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு வேற சொல்லி அனுப்பியிருக்கா. அதனால தான் உங்கள் அம்மாவை வெளுத்து வாங்கிட்டு இருக்கேன். இவ்வளோ பெரிய வேலை செஞ்ச இவளை திட்டாமல் வேற என்ன செய்ய சொல்கிற? மீனாவுக்கிட்ட போய் நீயே மன்னிப்பு கேட்கணும் விஜயா. நீ தான் தப்பு செஞ்சிருக்கே தவிர்த்து உன்னோட அந்த 2 லட்ச ரூபா பணத்தை கண்டிப்பாக மீனா எடுத்திருக்க மாட்டா. அப்படியே எடுத்திருந்தாலும் என்ன தப்பு இருக்குது? அது முத்து மீனாவோட பணம் தான். அவங்க பணத்தை தான் நீ தேவையில்லாமல் வாங்கி யாருக்கும் தெரியாமல் பார்வதியோட வீட்டில் மறைச்சி வச்சிருக்க. பையன் என்ன கஷ்டப்படுறான்னு தெரிஞ்சுக்காம நீ எப்படி ஒரு நல்ல அம்மாவாக இருக்க முடியும்? மனோஜையும் ரவியவும் ஒரு மாதிரி நடத்திட்டு இந்த முத்து மீனாவை மட்டும் இப்படி அவமானப்படுத்தி பேசுறதும் ஏளனமாக நடத்துறதுமா செஞ்சிட்டு இருக்கியே, இதெல்லாம் சரியே கிடையாது. மீனா மேலே எந்த தப்புமே இல்லாமல் அவள் எதுக்கு அவங்க அம்மா வீட்டில் இருக்கணும்? தப்பு செஞ்சதெல்லாம் நீ தான், நீ தான் இந்த வீட்டை விட்டு வெளியில் போகணும். இந்த வீட்டோட மாமியாராக இருந்து நீ என்னைக்காவது மீனாவை நல்லபடியாக கவனிச்சிருக்கியா? இல்லை சாப்பிட்டியாமானாவது கேட்டிருப்பியா? உனக்கு முத்து மீனாவை பற்றி தான் கொஞ்சம் கூட அக்கறையே இல்லையே. அவங்க இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு நினச்சி தான் இப்படி திட்டம் போட்டு செஞ்சிட்ருக்க. ஆனால் மீனா அந்த பணத்தை எடுத்திருக்க மாட்டான்னு எனக்கு நல்லாவே தெரியும். சீக்கிரமாகவே உண்மை ஒரு நாள் வெளியில் வரப்போகுது. அந்த வக்கீல் கொடுத்த 2 லட்ச ரூபா பணத்தை யார் எடுத்தாங்கன்ற உண்மை தெரிய வரும்போது நீ தான் தலை குனிஞ்சு நிற்க போகிற, பார்த்துக்கிட்டே இரு. எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் மீனா தான் இந்த தப்பு செஞ்சான்னு சொல்லி அவளை வெளியில் அனுப்பலான்னு நீ திட்டம் போட்ட. ஆனால் நீ வக்கீல் கிட்ட வாங்கின பணத்தை ஏமாந்து போய் நிற்கிற பத்தியா? இப்போ தான் எனக்கும் நிம்மதியாக இருக்குது. நீ செஞ்சது ரொம்ப பெரிய தப்பு. அதனால இங்கே மீனா கிட்ட நீயே மன்னிப்பு கேட்டு என் மருமக மீனாவை நீ கூட்டிகிட்டு வரலன்னா நீ இந்த வீட்டில் இருக்கவே முடியாது. எவ்வளோ பெரிய வேலையை செஞ்சு அந்த பணத்தை ஏதோ வாங்காத மாதிரியே என்ன பேச்சு பேசின? நீ வீட்டை ஏமாற்றும் போது. ஆனால் மீனா அப்படி செய்கிற ஆளெல்லாம் கிடையாது. உன்னை நான் சும்மா விட மாட்டேன். நீ மீனாவோடு தான் வீட்டுக்கு வரணும். அப்படி இல்லைன்னா நீ வீட்டை விட்டு வெளியில் போயிரு. உன்னை பார்க்கவே எனக்கு அவ்வளோ கோவம் வருது தெரியுமா அப்படின்னு திட்டுறாங்க. அது கூடனே விஜயாவும், ஏங்க அந்த வக்கீல்கிட்ட நான் பணம் வாங்கினது என்னவோ உண்மைதான். அந்த பணத்தை நான் வீட்டுக்கு கொண்டு வந்தா நீங்கள்லாம் பார்த்து என்ன ஏதுன்னு கேட்பீங்க, அதனால் பிரச்சனை வருமோன்னு நினச்சிதாங்க நான் அமைதியாக இருந்தேன். ஆனால் அந்த பார்வதியோட வீட்டுக்கு வந்த மீனா தாங்க அந்த பணத்தை எடுத்திருப்பான். அந்த பணம் காணுங்க, எனக்கு அந்த பணம் வேணுங்க அப்படின்னு சொல்ல மறுபடியும் இங்கே அண்ணாமலை பலார் பலார்னு வைக்கிறாரு. அது யாருடைய பணம்? ஓன் பணமா? நீ கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணமா? இல்லை அந்த டான்ஸ் கிளாஸ் மூலமாக உனக்கு வந்த பணமா? எதுவும் கிடையாது. அந்த வக்கீல் கிட்ட இருந்து பணத்தை வாங்கி குடும்பத்தை ஏமாத்திருக்க. மீனா முத்து கஷ்டப்பட்டு அந்த பணத்தை வக்கீல் கிட்ட கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த பணம் மீனா முத்துவுக்கும் இல்லை உனக்கும் இல்லாமல் ஆயிடுச்சுல. இனி என் முன்னாடி நின்று ஏதாவது பேசுன்னு உன்னை சும்மா விடமாட்டேன் விஜயா, பார்த்துக்கோ. தேவையில்லாமல் பேசிட்டு இருக்காத. வீட்டோட நல்ல ஒரு மாமியாராக இருப்பேன்னு நானும் ஒவ்வொரு நாளும் நீ திருந்திருவ, உன் குணம் மாறிடும்னு நினச்சேன். எங்கள் அம்மா வீட்டுக்கு வரும்போதெல்லாம் உன்னை நல்ல ஒரு மாமியாராக பார்க்கணுன்னு ஆசைப்பட்டு வராங்க. ஆனால் நீ திருந்துற மாதிரி இல்லை, உனக்கு பணம் தான் முக்கியம். இதே மீனாவும் ஒரு பணக்கார வீட்டிலேருந்து வந்த வீட்டுக்கு மருமகளாக வந்திருந்தா அவளை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடி இருப்ப. இப்படிலாம் அவள் பேசியிருக்கவே மாட்டா மீனாவை.
ஆனால் மீனாவோட குடும்ப நிலைமை உனக்கு புரிஞ்சிருந்ததுனால தானே இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க. மீனாவோட தம்பி ஒரு தப்பு பண்ணானா அவன் சின்ன பையன் தெரியாமல் பண்ணிட்டான், அதுக்கும் காரணம் நீ தான். அவங்க குடும்பத்தை நீ அவமானப்படுத்தும் போது அதை தாங்க முடியாமல் உன்னை அவமானப்படுத்துறதுக்கும் இப்படி வந்து உன் 1 லட்ச ரூபா பணத்தை எடுத்தது உண்மைதான். அதுக்காக அவளோட தம்பி இப்படி செஞ்ச மாதிரியே மீனாவும் இப்படி செய்வான்னு நீ எப்படி நம்புவ? முத்து இப்போ இந்த நிலமையில நல்லா இருக்கான், சம்பாதிக்கிறான் அப்படின்னா அதுக்கு காரணம் நீ கிடையாது. ஒரு அம்மாவாக இருந்து முத்துவுக்கு நீ எந்த நல்லதும் செய்யலை. ஆனால் வீட்டுக்கு வந்த உடனே முத்துவை எவ்வளோ நல்லா மாற்றி முத்துவை இவ்வளோ சம்பாதிக்க வச்சு இப்போ முத்துவுக்கு 2 கார் இருக்குன்னா அதுக்கு காரணம் மீனா தான். மற்றவங்களோட பணத்து மேலே ஆசைப்படுறவ மீனா கிடையாது. பணமே இல்லைனாலும் முத்து கூட சந்தோஷமாக வாழ்கிற எல்லா தகுதியும் மீனாவுக்கு இருக்குது. முதல்ல மீனா கிட்ட மன்னிப்பு கேட்டு மீனாவை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வா. அப்படி இல்லைன்னு வை, எனக்கு நீ வேண்டவே வேண்டான்னு சொல்லி உன்னை இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவேன் அப்படின்னு சொல்லும்போது தான் முத்துவுக்கு மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே நடந்த எல்லா உண்மையும் தெரிய வருது. உடனே ரவியும், என்னம்மா இது, எப்போ பார்த்தாலும் மீனான்னு இந்த வீட்டில் இருக்கிறது பிடிக்காம ஏதாவது ஒரு பிரச்சனை செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க. இப்போ நீங்கள் கூட தாம்மா தப்பு செஞ்சுருக்கீங்க. அப்பாவுக்கு தெரியாமல் மீனா முத்துவுக்கு தெரியாமல் வக்கீல்கிட்ட பணத்தை வாங்கியிருக்கீங்களே, இது தப்பு இல்லை? அப்போ அப்பா எடுத்த முடிவும் சரிதானம்மா அப்படின்னு ரவி ரொம்ப கோவமா மீனா முத்துவுக்கு சப்போர்ட் பண்ணி விஜயாவை கேள்வி கேட்க ஆரம்பிக்க, உடனே மனோஜும் அம்மா செஞ்சதில் என்ன தப்பு இருக்குது, அம்மாவோட பணத்தை அந்த மீனா தான் எடுத்திருப்பா அப்படின்னு சொல்ல, உடனே முத்துவும் மனோஜ் நீ எல்லாம் ஏதாவது பேசுன நான் இருக்கிற கோவத்தில் அவ்வளவுதான், அமைதியாக இருந்துரு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே மனோஜும் ஏற்கனவே முத்துவுக்கு கோவம் தான் நம்மளை வெளுத்து வாங்கிடுவான், இதில் வேற நம்ம மீனாவை எதுவும் பேசி நம்ம வந்து யார் முன்னாடி அவமானப்பட்டு நின்றக்கூடாதுன்னு சொல்லி அமைதியாயிடுறாரு. இங்கே அண்ணாமலை தான் முடிவில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது, நீயே போய் அங்கே மன்னிப்பு கேட்டு இப்போவே மீனாவை கூட்டிகிட்டு வரணும்னு சொன்னதால் விஜயாவுக்கு வேற வழி தெரியல. நான் போய் அதுவும் அந்த மீனா கிட்ட மன்னிப்பு கேட்குறதா அப்படின்னு அவ்வளோ கோவமாக அங்கே வெளியில் போகிறாங்க. மீனா அம்மாவோட வீட்டுக்கு போகிறாங்க. போன உடனே இங்கே மீனாவோட அம்மா வந்து இங்கே விஜயா வரதை பார்த்த உடனே பயந்து ஒதுங்கி நிற்கிறாங்க. உடனே இங்கே விஜயா சொல்கிறாங்க, ஏய் மறுபடியும் வீட்டுக்கு கிளம்பி வா அப்படின்னு சொல்லும்போது, என்னத்தை நீங்கள் ஏதோ நான் தான் தப்பு பண்ணேன்னு நினச்சி வீட்டிலேயே இருக்காதுன்னு வெளுத்து வாங்கி என்னை அவமானப்படுத்தி அனுப்புனீங்க, இப்போ நீங்கள் வந்து கூப்பிட்ட உடனே நான் வரணுமா அப்படின்னு கேட்குறாங்க மீனா. நீ வரலன்னா அந்த வீட்டில் நான் இருக்க முடியாதான் அப்படின்னு என் வீட்டுக்காரர் சொல்லிட்டாரு, அதனால் உடனே கிளம்பு, நீ வந்தே ஆகணும்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்ல, அத்தை அதெல்லாம் வர முடியாது அத்தை அப்படின்னு சொல்லும்போது, என்ன உன்கிட்ட நான் மன்னிப்பு கேட்கணும்னு நினைக்கிறியான்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே இங்கே மீனாவும், என்கிட்ட யாரும் மன்னிப்பு கேட்க வேண்டாம், நான் தான் அந்த தப்பு செஞ்சேன்னு சொல்லி என்னை நம்பாமல் எவ்வளவோ எடுத்து சொன்னேன், என் பேச்சை கூட கேட்காம வீட்டை விட்டு வெளியில் போன்னு சொல்லிட்டு இப்போ வந்து கூப்பிட்டா மறுபடியும் எப்படி நான் அந்த வீட்டுக்கு வர முடியும்? நீங்களே என்னை மதிக்க மாட்டேங்கிறீங்க, மருமகளாக ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க, வீட்டில் வேற யாராவது என்னை மதிப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, நான் உன்னை மருமகளாக ஏற்றுக்கிறேன், முதல்ல கிளம்பி வா அப்படின்னு ரொம்ப கோவமாக பேசி மீனாவை அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. மறுபடியும் விஜயா வேற வழியே இல்லாமல் அண்ணாமலை கிட்ட அங்கே
அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்றதுக்காக பிடிக்காம மறுபடியும் இங்கே மீனாவோட அம்மா வீட்டுக்கே போய் மீனா கிட்ட பேசி புரிய வச்சு பிடிக்கலனாலும் ரொம்ப கோவமாக மீனாவை கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. மீனாவை கூட்டிகிட்டு வந்துட்டு ரொம்ப கோவமாக விஜயா நிற்கும் போது அண்ணாமலை சொல்கிறாங்க, ஏன் முன்னாடி நீ மீனா கிட்ட மன்னிப்பு கேட்கணும், புரியுதா இல்லையா? என் மனைவியாக இந்த வீட்டில் நீ இருக்கணும்னா நான் சொல்கிறத செய்யணும். அந்த பணம் கிடைக்கும். யார் அந்த பணத்தை எடுத்தாங்கன்னு உண்மை தெரிய வரும்போது இப்பையும் சொல்கிறேன், நீ மறுபடியும் மீனா கிட்ட மன்னிப்பு கேட்ப அப்படின்னு சொல்லும்போது வேறு வழி இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லார் முன்னாடியும் தலை குனிஞ்சி இங்கே அண்ணாமலை பேச்சை மீற முடியாமல் இங்கே நான் வீட்டை விட்டு வெளியில் போகக்கூடாது, வேறு வழி இல்லைன்னு சொல்லி மீனா கிட்ட கண் கலங்கிக்கிட்டே கோவமாக மன்னிப்பு கேட்குறாங்க விஜயா. அவ்வளோ நேரம் கோவமாக இருந்த முத்து மீனா கிட்ட இங்கே விஜயா மன்னிப்பு கேட்ட உடனே நான் என்ன செய்யணும்னு நினச்சனோ எங்கள் அப்பா எனக்காக இதெல்லாம் செஞ்சிட்டாரு, எங்கள் அம்மாவே மீனா கிட்ட மன்னிப்பு கேட்டு மறுபடியும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க, அதனால எங்கள் அம்மாவை நான் சும்மா விடுறேன். மீனாவுக்கு இன்னொரு தடவை இப்படி ஏதாவது மீனாவை அவமானப்படுத்தி பிரச்சனை செஞ்சாங்கன்னா என் அம்மானு கூட நான் பார்க்க போகிறதில்ல அப்படின்னு ரொம்ப கோவமாக விஜயாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்காரு முத்து. ஆனால் மீனா வந்த சந்தோஷத்தில் இருக்காங்க அண்ணாமலையும் முத்துவும். இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்காத ரோஹிணி வீட்டை விட்டு வெளியில் போன மீனாவை மறுபடியும் விஜயா அத்தையை கூட்டிகிட்டு வர மாதிரி அண்ணாமலை அங்கிள் செஞ்சுட்டாரே, இப்படி நடக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரி முழிச்சிட்டு நிற்கிறாங்க. விஜயா, நான் போய் அந்த மீனா கிட்ட மன்னிப்பு கேட்குற மாதிரி ஆயிடுச்சே, இது எல்லாத்துக்குமே காரணம் என் வீட்டுக்காரர் அண்ணாமலை தான். எப்பயுமே மீனாவுக்கும் முத்துவுக்கும் சப்போர்ட் செஞ்சு என்னை எல்லாரும் முன்னாடியும் அவமானப்படுத்திக்கிட்டே இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஏன் 2 லட்ச ரூபா பணத்தை யார் எடுத்தாங்கன்னு வேற ஒன்றும் புரியலையே அப்படின்னு ரொம்ப கோவத்தில் இருக்காங்க விஜயா. இங்கே மீனா கண் கலங்கி இருக்காங்க. அந்த சமயம் இங்கே முத்து மீனா கிட்ட சொல்கிறாங்க, பாத்தியா மீனா எங்கள் அம்மா எவ்வளோ திட்டம் போட்டிருக்காங்கன்னுட்டு, நம்ம கொடுத்த பணத்தையே வக்கீல்கிட்ட இருந்து வாங்கிட்டு அந்த பணத்தை நீ தான் எடுத்தேன்னு சொல்லி உன்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு பெரிய திட்டம் போட்டிருக்காங்க. எங்கள் அம்மாவெல்லாம் சும்மா விடவே கூடாது மீனா, நீ எதுக்கு கண் கலங்கி இருக்க? எங்கள் அப்பா எடுத்த முடிவு தான் சரியான முடிவு. இனி எங்கள் அம்மா மட்டும் இல்லை, இந்த வீட்டில் உள்ள யாருமே உன்னை இப்படி தேவையில்லாமல் அவமானப்படுத்தி பேசவே மாட்டாங்க அப்படின்னு முத்து மீனா கிட்ட சொல்லிட்டு இருக்காரு.